கைத்தட்டல். Congratulation sir.
பத்திரிகை, தொலைக்காட்சி, ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த படத்தில் பாடல் எழுதுனது அப்படின்றது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு அனுபவம். படத்தில் வரக்கூடிய அந்த ஆங்கில பாட்டை தவிர பாக்கி ரெண்டு பாட்டும் நான் தான் எழுதினேன். அது வந்து ரெண்டு பாடல்களுமே எப்படின்னா, பிரசாந்த் ராமன் வந்து அப்படியே ஒரு கைதிகிட்ட போய் பாட்டு வாங்குற மாதிரி தான் வருவார். டியூன் எடுத்துகிட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுவார். ரெண்டு பாட்டுமே வீட்லேயே வந்துட்டு அங்கேயே உட்காந்து ராகேஷ், நான், பிரசாந்த் மூணு பேர் உட்காந்து ஒரு முக்கால் மணி நேரத்துக்குள்ளே எழுதப்பட்ட பாடல்கள் தான் அந்த ரெண்டு பாடல்களுமே. அங்கேயே டியூன் போட்டு காமிச்சு அங்கேயே லிரிக் வாங்கி அங்கேயே லாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்புறம் இந்த லைஃபே கேமு பாட்டு எழுதுனது வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு அனுபவம். எங்க என்னடா வாழ்க்கை எனக்கு எதுவும் தெரியலை, எங்கெங்கே போகுது, வழி எதுவும் புரியலை அப்படின்னு சொல்லி எழுதிட்டு அந்த கஷ்டத்தை ரொம்ப சுவாரஸ்யமாக எழுதணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணோம். முடிவு பண்ணிட்டு வரும்போது நான் தேனிக்கு ஒரு காலேஜ்க்கு ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அப்போது வந்து மதுரையில் வந்து ஃப்ளைட்டில் இறங்கிட்டு அங்கேருந்து தேனிக்கு கூட்டு போனாங்க. அப்போ கூட்டு போகும்போது அவர் மேப்பை போட்டு போயிட்டார். அவரும் அந்த ஓலா டிரைவர்ன்றதுனால அந்த முடிச்சுட்டு வந்தோடனே இந்த பாட்டில் நிறைய கனெக்ட் ஆச்சு. அவர் என்னன்னா அந்த மேப்பு தப்பாக போயிட்டு அந்த காலேஜுக்கு ஃப்ரண்ட் கேட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக பேக் சைடு போயிட்டார். ஒரு பெரிய காடு மாதிரி போய் இறக்கிட்டாங்க. அங்கே பார்த்தா காலேஜ் வந்துருச்சுன்னு காட்டுது, பார்த்தா ஃப்ரண்ட் கேட் எதுவுமே இல்லை, பேக் சைடு அங்கே ஒரு கேட்டு போட்டாங்க. அப்புறம் திரும்பி சுற்றி போனால் இன்னொரு முக்கால் மணி நேரம் ஆகும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் சரி பரவாயில்லப்பா நீ இங்கே இரு, இதுக்குள்ளே லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே பூந்து அப்புறம் அந்த கேட்டுக்குள்ளே பூந்து உள்ளே போய் இது பண்ணி இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணேன். அது முடிச்சுட்டு வந்து அன்றைக்கி ஈவினிங்கு இங்கே சென்னை வரேன். நெக்ஸ்ட் ஃப்ளைட்டு முடிச்சுட்டு இங்கே வந்துடுறேன். வந்தோடனே பிரசாந்த் ராமன் டியூனோட இருக்கார். அப்போ எழுதுனது தான் அந்த இந்த லிரிக்ஸ். புது ரூட்டு நான் போட்டு அங்கே போனால் ஒரு கேட்டு, என் தலையில் லெஃப்ட் ஹேண்டில் அந்த கடவுள் கை நாட்டு அப்படின்னு சொல்லி எழுதி முடித்தோம். அதுக்கப்புறம் பிரசாந்த் ராமன் சாமிக்கெலாம் மாலை போட்டு ஒரு படம் கூட கிடைக்கலன்னு அடிக்கடி என்னை புலம்பிட்டே இருப்பார். ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது இருந்தேன் ஏதாவது. அப்போ அவருக்காக எழுதின வழி தான் அந்த தேங்காய் உடைக்கிறேன், சூடம் கொளுத்துறேன், இருந்தும் சாமி தான் திரும்பி தான் பார்க்கல அப்படின்னு சொல்லி. அப்புறம் ராகேஷ் அடிக்கடி நானும் எல்லா டேரக்டர் காலையும் விழுந்துட்டேன், எனக்கு மியூசிக் டேரக்டர் சான்ஸே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. அவருக்காக எழுதின வரி தான் அடுத்த லைனு, காக்கா பிடிக்கிறேன் நேக்கா நடிக்கிறேன், இருந்தும் எவனும் தான் என்ன தான் மதிக்கலை அப்படின்னு சொல்லி. அப்புறம் இப்படி மியூசிக் டேரக்டருக்காக ஒரு வரி, டேரக்டருக்காக ஒரு வரி போட்டோடனே ப்ரொடியூசருக்கு ஒரு வரி போடலன்னா கோச்சிப்பாரு அப்படின்னு சொன்னோடனே சரி என்ன வரி போடலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ப்ரொடியூசரோட பேர் தாங்க நான் ஹீரோக்கு வச்சிருக்கேன் தம்பி துரை அப்படின்னாரு. ஸோ அப்போ எழுதின வரி தான் அந்த பல்பு இருந்தும் இருட்டில் இருக்கேன், ஏசி இருந்தும் வெயிலில் கிடக்க, தினமும் நான் தான் செத்து பொழைச்சேன், ரொம்ப கஷ்டப்படுறாரு படத்தை தயாரிக்கிறக்கே அப்படின்னோடனே தம்பி துரைனா ஸ்மைல தொலைச்சேன் அப்படின்னு சொன்னோம். பல்லவி முடிஞ்சிருச்சு. ஸோ அது இப்படி அந்த ஒவ்வொரு வரியிலையுமே இந்த டீமோட ஒட்டுமொத்த டெக்னீஷியனோட கஷ்டமும் அதில் இருக்குது. அதை எவ்வளோ ஜாலியாக சொல்ல முடியுமோ அதில் சொல்லியிருக்கோம். ஸோ அப்படி உருவானதான் அந்த லைஃபே கேமு பாட்டு. அதுக்கப்புறம் அதே மாதிரி இன்னொரு அந்த ரா பாட்டு, அதுவும் நல்லா வந்திருக்கு. அதில் இருக்கக்கூடிய வரிகள் எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி. நான் தானே காமுக கள்ளி, என் பேரை நித்தம் சொல்லி நிற்கி இது பார் மும்பை டெல்லி, பொண்டாட்டியை கொஞ்சம் தள்ளி என் வீட்டு வாசல் வந்து நிற்பான் முக்கிய புள்ளி அப்படின்லாம் வரும் ஒரு ஐட்டம் சாங்கு. ஸோ அதுவும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ ராகேஷ் அவர்களுக்கும் பிரசாந்த் ராமன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. பிரசாந்த் ராமன் வந்து யார்கிட்டையுமே அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணல, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் வந்து தனக்குத்தானே சுயம்பா கற்றுக்கிட்டு இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. உண்மையிலே அவர் வந்து மிகப்பெரிய உழைப்பாளி. இந்த படத்துலேருந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குது. சுசீந்திரன் சார் இங்கே வந்திருக்காரு. ஸோ அவரோட மிகப்பெரிய தீவிரமான ரசிகர். ஸோ முன்னாடி இருந்து அவருடைய நான் வானல்ல, பாண்டிய நாடு எல்லா படமும் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஸோ அவரோட அவர் வந்து இந்த படத்துக்கு வந்து வாழ்த்துறார் அப்படின்றது வந்து பிரசாந்த் ராமனுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக நான் நினைக்கிறேன். பிரசாந்த் ராமன் இன்னும் அடுத்தடுத்த படங்கள் பண்ணணும். அப்புறம் தம்பிதுரை சார் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு, அவரும் அடுத்தடுத்த படங்கள் பண்ணணும். ராகேஷ் உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் ஜிவி பிரகாஷ் சார் இந்த பாட்டை பாடியிருக்காரு. அவரும் அதை கொடுத்த உடனே அந்த லிரிக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு பாராட்டினதோட மியூசிக்கையும் பாராட்டிட்டு அவர் பாடி கொடுத்தாரு. ஸோ அவருக்கும் என்னுடைய நன்றி. அப்புறம் வந்து லிங்கா பிரதர், அப்புறம் எல்லாருமே என்னுடைய குடும்பம் தான், நண்பர்கள் தான். சாரா பிரதர் எல்லாருமே ஒரு சாரு. ஸோ எல்லாருக்குமே தீனா சார், தீனா சார் நானும் திமிர் பிடிச்சவங்கலேருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் நிறைய படங்கள்ல. ஸோ எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள். Thank you.
Thank you sir, ரொம்ப நன்றி. அடுத்து அஹ், முக்கியமான இன்னியோட நாயகன் Rakesh Ambikapathi, all the best and please few words.
பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் யூடியூப், ஃபேஸ்புக், சமூக வலைதள அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சீஃப் கெஸ்டாக வந்திருக்க சுசீந்திரன் சார், வெண்ணிலா கபடி குழு, பாண்டிய நாடு, நான் மகான் அல்ல. வெண்ணிலா கபடிக்குனே ஒரு பயங்கர ரசிகன் நான் சார். ரொம்ப நன்றி. உங்களோட உங்களோட படம்லாம் பயங்கரமாக இருக்கும். ரொம்ப நன்றி சார் இங்கே வந்ததுக்கு. ப்ரொடியூசர் தம்பிதுரை சார், சாரை பற்றி சொல்லணுன்னா நாங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணோம், ஆனாதிக்கம்னு. அதில் வந்து ஆக்டர், ப்ரொடியூசர்.
சாரி, எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறனால சரி பேச வரல, சாரி. தம்பிதுரை சார் வந்து இந்த படத்தை வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுக்கு ரொம்ப பெரிய நன்றி சார். ஏன்னா வந்து ஒரு ப்ரொடியூசர்களோட வழி வந்து இங்கே யாருக்குமே தெரியாது. ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தைய வந்து பத்து மாதம் பெற்று எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ, ஒரு படத்தை வெளில கொண்டு வரதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க எல்லாருமே. ஒரு டெக்னீஷியன்ஸ்லேருந்து டைரக்டரு, ப்ரொடியூசரு, மியூசிக் டைரக்டரு எல்லாரும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, டிஸ்ட்ரிபியூட்ரு. அதனால் வந்து எல்லாரும் படம் வந்து தேட்டரில் பாருங்கள். ரொம்ப இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா தாவூத், நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. தாவூத் இப்ராஹிம் ரொம்ப பெரிய ஆள். ஆனால் வந்து அந்த படம் ஆனால் அந்த படத்தையும் இந்த படம் வந்து அந்த அது ஒரிஜினல் ஸ்டோரியே, அது வந்து ஒரிஜினல் ஸ்டோரி இல்லைங்க, இது ஒரிஜினல் ஸ்டோரி இல்லை. ஏன்னா வந்து அப்பவே சொல்லிட்டாரு, அந்த மாதிரிலாம் எதுவும் கண்டென்ட்டாக பேசிடாதீங்க, படம் வந்து இதாயிடும்னு. இங்கே எல்லாருக்குமே தெரியும் தாவூத் இப்ராஹிம்னா யாருன்னு. நீங்கள் நிறைய கற்பனை கதைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். நானும் வந்து இன்ஸ்டாவில், ஃபேஸ்புக்கில் எல்லா இடத்துலையும் பார்க்குறப்போ வந்து தாவூத் வந்து பயங்கரமான ஆளு, பய ரொம்ப இது பண்ணாங்க, நாட்டுக்கு நல்லது பண்ணாங்க, அது அது பண்ணாங்கன்ட்டு. இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணுறப்பே வந்து டைரக்டர் வந்து சொன்னார், தாவூத் டைட்டில் பயங்கர யூனிக்காக இருக்கேங்க, எப்படிங்க இது டைட்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா அப்படின்னு நாங்கள் பேசுகிறப்போ, டைட்டில் கிடைக்காது, உங்களுக்கே தெரியும். ஏன்னா தாவூத்துங்கிறது ரொம்ப யூனிக்கான நேம். இன்னைக்கு இப்போ வந்து சிங்கிள் வேர்டில் கிடைக்கிற வேர்டு நம்ம டைட்டிலே கிடைக்கல, அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு வேர்டு தாவூத். வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறப்போ கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் இதே நாள் ஆரம்பித்தோம். கரெக்டாக ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இது எவ்வளோ ஜேர்னி, எவ்வளோ பிரச்சனைகள், சந்தோஷங்கள் நிறைய இருக்குது. இதில் வந்து அண்ணன் அருண்பாரதி அண்ணன் லிரிசிஸ்ட் அண்ணனோட நூறாவது பாட்டு இது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. என்னன்னா நூறாவது பாட்டு வந்து நான் இசையமைப்பதில் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா அண்ணனோட பாட்டு வந்து ஐம்பதாவது பாட்டே நான் வந்து இசையமைக்கிற மாதிரி இருந்தது. டைரக்டர் ஒரு சின்னதாக வேற மியூசிக் டைரக்டர் மாத்திட்டாரு. அதுலேருந்து சாமகாண்டாயிட்டேன், என்னடா அவங்க இவ்வளோ எல்லாமே பிளான் பண்ணிட்டு லாஸ்ட்ல வந்து மியூசிக் டைரக்டர் மாத்திட்டாங்க அப்படின்னு. அது இந்த டேரக்டர் தான், வேற யாரும் இல்லை.
அண்ணனுக்கு வாழ்த்துக்கள், நூறாவது பாட்டு வாழ்த்துக்கள். என்னன்னா வந்து அண்ணாத்த வாசாமி வாசாமின்னு நிறைய பாட்டு கேட்டிருக்கீங்க. ப்ரொமோஷன்ஸ்லாம் பயங்கரமாக ஒரு பாட்டு, அது அண்ணன் தான் எழுதினாங்க. அதுமாரி நிறைய சாங்ஸ் இருக்கு, விஸ்வாசம், விவேகம் அப்படின்ட்டு நிறைய சாங்ஸ் பாடியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. அண்ணனுக்கு நன்றி. என் என் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு அது நூறாவது பாட்டு ரொம்ப ஸ்பெஷல்ண்ணே, thank you அண்ணே. இன்னும் நிறைய படம் ஒர்க் பண்ணணும். ஏன்னா அண்ணனை நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃபேஸ்புக்கில் சும்மா ஜஸ்ட்டு அண்ணன் இந்த மாதிரி நான் ராகேஷ் அம்பிகா பற்றினா இந்த மாதிரி இசை பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு எனக்கான ஒரு லிரி லிரிக்ஸ் பண்ண முடியுமா? ஏன்னா ஆரம்ப கட்ட காலத்துலேருந்து இந்த லிரிக்ஸ்க்கும் எனக்கு ரொம்ப பிரச்சனை. ஒரு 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 பாட்டு கூட உங்களுக்கு லிரிக்ஸ் வந்து கரெக்டாக வராது. அது எங்கே போனாலும் நமக்கு பிரச்சனை. என்னடா அது ஒரு ஒரு லிரிக் ரைட்டர் நம்மளா பிடிக்க முடியல. ஒன்று பேமெண்ட் பிரச்சனை. எங்கே பெரிய ஆளாக போனால் ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம வந்து ப்ரொடியூசரை கேட்டால் ப்ரொடியூசரு கொடுத்துருவாங்களா? ஆயிரம் சார் பத்தாயிரம் ரூபாவில் பாருங்க சார், ஆயிரம் ரூபாவில் பாருங்க சார் அப்படிம்பாங்க. அதனால வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஒரு இதாயிடுச்சு. சாரி, thank you thank you Thambidurai sir, அவருக்கு அடுத்து வரேன். தம்பிதுரை சார் எப்படின்னா இங்கே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் சார். நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு பட்ஜெட்டில் ஒதுக்கி கொடுங்க. சரி ராகேஷ் பண்ணிடலாம். இது எனக்கு மட்டும் இல்லை, ராதா ரவி சாருக்கும் நடந்திருக்கு, நிறைய சார் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ராதா ரவி சாருக்கு என்ன நடந்திருக்குன்னா நாற்பது லட்ச ரூபா சார் பேமெண்ட்டு. நாற்பது லட்ச ரூபாயா சார்? நாற்பதாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபா வந்துருங்க சார் அப்படின்னு ராதா ரவி சார் வந்து மிரண்டுட்டாரு. யார் அவரு? ஒரு ப்ரொடியூசர் வந்துட்டு நாற்பது லட்ச ரூபா நான் கேட்குறேன், நாற்பதாயிரம் ரூபா. இது எப்படின்னா சார் பத்து ரூபா சார், சார் ஆறு ரூபா, அது திருப்பி சார் ஒம்பது ரூபா வேணாம் சார் ஆறு ரூபாய். அந்த மாரி ப்ரொடியூசர் வந்து பயங்கர டேலண்டான ஆளு. Already actor, director actor director drama movie நல்ல ஒரு இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணாங்க. அவரோட ப்ரொடக்ஷனில் நல்ல படம் பண்ணியிருக்காரு. அடுத்த படம் சீக்கிரமே நீங்கள் பண்ணணும் சார். ப்ரொடியூஸ் நிறைய பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்கு அப்புறம் ப்ரொடியூஸ் பண்ணுவீங்களான்னு தெரியல. மேபி பண்ணீங்கன்னா சந்தோ ரொம்ப சந்தோஷம்.
அது டைரக்டர்
இசைதாம
<laughs> டைரக்டர், ஏ எதுவும் போர் அடிச்சதுன்னா சொல்லுங்க, முடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை. டைரக்டர் பிரசாந்த் ராமன், நண்பர், பிரதர், என்னோட வெல்விஷர். முதல் படம் வந்து எல்லாருக்கும் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஒரு கையில் வந்து முதல் குழந்தை வாங்குற மாதிரி அதோட பெரிய சந்தோஷம் வந்து யாராலையும் வந்து இதே பண்ண முடியாது. எனக்கும் இது முதல் படம், முதல் இசையீட்டு விழா விழா சாரி. டைரக்டர் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக, ஒரு நாலு வருஷமாக மேலே தெரியுங்க. இப்படி நான் வந்து சின்ன ஷார்ட் ஷார்ட் ஃபிலிம் அந்த இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தப்போ நானும் பிரசாந்த் ராமனும் வந்து பேசிக்கிட்டே இருப்போம். நல்லா ஏதாவது ஒன்று பண்ணலாம் பிரதர், ஒரு பெரிய ஒரு கேங்ஸ்டர், ஒரு ரத்தமும் சதையுமா ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் எப்போதுமே பேசிக்கிட்டே இருப்போம். பிரசாந்த் ராமன் அவர் வந்து பயங்கர தெளிவான ஆள். ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் வந்து கிளியராக இருக்கும். நம்ம நாங்கள் வந்து லவ் you பேபின்னு ஒரு சாங் பண்ணோம். அதில் வந்து அதுதான் நானும் பிரசாந்த் ராமனும் டைரக்டரும் ஒர்க் பண்ண ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட். அதுக்கப்புறம் வந்து ஆனாதிக்கம்னு ஒரு சின்ன ஒரு பைலட் பண்ணோம். இது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் துணிந்துவான வந்து ஒரு ஒரு பெண்களினோட வலியும் புரட்சியும் வருமானு ஒரு சாங் வந்து பண்ணோம். அந்த சாங் பண்ணிக்கிட்டு இருக்கப்பே இந்த ஒரு நாள் கால் பண்ணாரு பிரதர். அவர் எப்பொழுதுமே வந்து என்ன என்ன பண்ணாலும் எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு கால் பண்ணுவார், எனக்கு பண்ணுவார். வேற யார் பண்ணுவாருன்னு தெரியல, ஆனால் எனக்கு கால் பண்ணி பிரதர் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப சந்தோஷம் அந்த இடத்துல வச்சிருக்க வரையும். வேற வந்து என்னன்னா ரொம்ப தெளிவான ஆள். அன்னைக்கு கால் பண்ணி பிரதர் படம் பண்ணுறோம் அப்படின்னோடனே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எந்த ஸ்கிரிப்டுங்க பண்ணுறீங்கன்னா ஆல்ரெடி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், அந்த ப்ராஜெக்ட் பண்ணுறோம் பிரதர் அப்படின்னோடனே அப்போ டைட்டில் என்ன பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா தாவூத்னு பிளான் பண்ணியிருக்காரு. தாவூத் தாவூத் பயங்கரமான டைட்டில் ஆச்சுங்க. அதை ரிஜிஸ்டர் பண்ண அப்போ சொன்னேன் இல்லையா, ரிஜிஸ்டர் கிடைக்காது, சீக்கிரம் ரிஜிஸ்டர் பண்ணுங்க, கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னா யார் ப்ரொடியூசர்னா தம்பிதுரை சார் தான் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷம். அது டேரக்டர் வந்து நான் வந்து படம் பார்த்தேன். ரொம்ப ஒவ்வொரு ஒவ்வொரு ஷார்ட்டும் ஒவ்வொரு இதுவும் வந்து ரொம்ப என்கேஜிங்காக இருக்கும், காமெடியாகவும் இருக்கும். இந்த தாவூத் படத்தை பற்றி நான் சொல்கிறேன், காமெடியாகவும் ஒர்க் அவுட் ஆகிருக்கு.
மாஸ் எலிமெண்ட்டு, ட்விஸ்ட்டு எல்லாமே வந்து கிளியர் கட்டாக இருக்கும். உங்களுக்கு படம் ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா வந்து நான் பிரசாந்த் வந்து பிரசாந்த் பிரதர் வந்து லாஸ்ட்டாக பேசலாம்னு நினச்சேன். இவங்க பிரசாந்த் பிரசாந்த் சொன்னாங்க, நான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, அதனால பேசிட்டேன். பாருங்க. அப்புறம் வந்து ராதா ரவி சார், ராதா ரவி சார் வந்து இந்த படத்தோட வந்து ஒரு மெயின் பில்லர்னு சொல்லலாம். அவருக்கு நன்றி. அண்ணன் லிங்கா ஆக்டர் ஹீரோ, சென்னை உங்களை அன்போடு வரவேற்கிறேன் என்ற படத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப சந்தோஷம்ண்ணே. உங்க கூட வந்து நான் உங்களை மீட் பண்ண இதே வந்து இதே பிரசாத் லாபில் தான் ஒரு மூணு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். பரோல் படம் பரோல் படம் முடிச்சுட்டு ஆக்டர் கிஷோர் சார் வந்து என்னை உங்களை இன்ட்ரோ பண்ணி விட்டாரு. கிஷோர், டேவிட் கிஷோர். ஆ அண்ணா சூப்பராக இருக்குண்ணே, மாசா பண்ணிக்க. அதில் ஒரு மாதிரி வேஷ்டி ஒரு பிளாக்ல பயங்கர மாசாக இருப்பார். எனக்கு அப்போவே ரொம்ப பிடிச்சிருந்ததுண்ணே. ஏன்னா இப்போ இன்னும் வந்து உங்களையெல்லாம் வந்து கொண்டாடணும், தமிழ் மக்கள் வந்து இன்னும் கொண்டாடணும்னே, இது அதுக்கான வந்து இது வரணும். இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். ஏன்னா வந்து ஹண்ட்ரட் ரேட்டட்ல வந்து நிறைய பேர் இருக்காங்க, நிறைய மியூசிஷியன்ஸ் இருக்காங்க, ஒவ்வொரு ஆளும் வந்து இது இருக்கு. நிறைய ஆக்டர், மியூசிக் டைரக்டர், டைரக்டர், நிறைய டேலண்டான ஆள் நிறைய பேர் இங்கே இங்கே இருக்காங்க. எல்லாரும் வந்து பெரிய லெவலில் வரணும். ஆக்டர்ண்ணே ரொம்ப thank you லிங்காண்ணே, thank you எங்களை என்னை ஒத்துக்கிட்டதுக்கு நன்றி. சாய் தீனா அண்ணன், தீனா அண்ணனோட ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து நாங்கள் ஒரு படம் பூஜை போட்டப்போ வந்து அண்ணனை மீட் பண்ணியிருக்கேன். எனக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியலண்ணே, உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. அப்போ மீட் பண்ணேன். அப்போ வந்து ஒரு சின்ன படம் வந்து நாங்கள் மீட் பண்ணப்போ அண்ணன் அன்னைக்கு தீனா அண்ணன் வந்து ரொம்ப பெரிய படம் பண்ணியிருந்தாங்க, தெரியும்னு நினைக்கிறேன், சரியா தெரியலன்னு. அப்போ வந்து எங்களை மாரி ஒரு சின்ன டீமுக்கு வந்து சப்போர்ட் பண்றதுக்கு தீனா அண்ணன் வந்து ரெடியா இருந்தாங்க. அந்த மாதிரி எல்லாரும் எல்லாருமே ஒரு ஆக்டர், டைரக்டர், ஒரு இது இன்னைக்கு வந்து சுசீந்திரன் சார் மாதிரி எல்லாருமே வந்து ஒரு ஒரு சின்ன டீமா இருந்தாலுமே எல்லாரும் வந்து எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த இதுக்கு போகணும். தீனா அண்ணா செம்மையா பண்ணியிருக்காங்க. ஒரு மெயின் வில்லன் அண்ணனுக்கு வந்து ஒரு பிஜிஎம்ஸ் வந்து உண்மையிலேயே என்னோட ஹார்ட்லேருந்து வந்திருக்கு. ஏன்னா நான் ரொம்ப வருஷமா நான் வந்து இது பண்ணியிருக்கேன். அந்த ஃபர்ஸ்ட்டு படத்துல இன்ட்ரோவே அவரோட தான் இருக்கும். பயங்கர மாசா ஒன்று பண்ணியிருக்கீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். இன்னும் நிறைய படங்கள் நம்ம சேர்ந்து பண்ணணும்னா லிங்காண்ணே உங்களையும் சேர்த்தா நிறைய படங்கள் பண்ணணும். ஆக்டர் அபிஷேக் சார் அண்ணன் கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன், அவருக்கு நன்றி. ஆக்டர் ஜெயக்குமார் சார் அவருக்கு நன்றி.
ஷாரா அண்ணன், ஜானி சிங்ஸ், உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, டைரக்டர் வேணாங்கிறாரு, படத்துல எடுத்து வச்சுட்டு இப்பயே வேணான்றாரு. ஏன் அப்புறம் ஷாரா அண்ணன் எல்லாரும் பயப்படுறாங்க. சரி ஓகே, நம்ம ஓப்பன் ஹார்ட்டடாக இருப்போம்னு நினைக்கிறேன். ஓகே ஷாரா அண்ணன் ரொம்ப சந்தோஷம்ண்ணே. உங்களுக்கு வந்து ரொம்ப உங்களோட போர்ஷன்லாம் நான் பார்த்தேன், பயங்கரமாக ஓப்பன் ஆகிருக்குண்ணே. இன்னும் நீங்கள் வந்து இன்னும் ஷாரானோடமும் லிங்கானோட காம்பினேஷன் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஒவ்வொரு காமெடியும் ஒவ்வொரு இடமும் வந்து சிரிப்பீங்க. நிறைய சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க, அதனால நான் வந்து அப்படியே கட் பண்ணிக்கிறேன். Thank you. இன்னும் ஒரு சில பேர், கொஞ்சம் பேர் நான் டெக்னீஷியன்ஸோட, ஏன்னா நிறைய பேர் டெக்னீஷியன்ஸ் பற்றி பேசுகிறேன். நான் கொஞ்சம் டெக்னீஷியன்ஸ் பற்றி, ஏன்னா எல்லாமே கஷ்டப்படுறது இந்த பேருக்காக தான் கொஞ்சம் பேசிக்கிறேன். சாரி, தப்பா எடுத்துக்க வேணாம். சரத் ரவி என்ன நன்றிண்ணே, தப்பா எடுத்துக்காதீங்கண்ணே. ஒரு சாங்கில் வந்து நான் சின்னதாக மீட் பண்ணேன். ஒரு என்னாச்சு, மணி ஆயிடுச்சா? ஓகே, கெஸ்ட்டு பேசுகிறாங்க, கெஸ்ட்டு பேசணுமாங்க, முக்கியமான வந்து மியூசிக் டேரக்டர்லாம் பேசக்கூடாதான். ஓகே, thank you. ஸ்ட்ரைட்டாக வந்துடுறேன். படத்தோட சினிமாட்டோகிராஃபர் சரத் வளையாபதி. சரத் வளையாபதி அண்ணனை பற்றி சொல்லணும்னா பயங்கர கிளாரிட்டியான ஒரு ஆளுங்க. ஒவ்வொரு ஃப்ரேமும் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. நான் வந்து ஓப்பன் பண்ணுறப்போ படம் பார்த்ததுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு இடமும் வந்து அவர் அவர் என்கேஜ் பண்ணி, என்னன்னா ஸ்கிரிப்ட் இருக்கிறதும் சினிமாட்டோகிராஃபர் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு இடத்துலையும் என்கேஜ் பண்ணி கொண்டு போயிருக்காரு. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவர்கிட்ட வந்து ரொம்ப ஷார்ட் டெம்பர் அவர். ஏன்னா என் ரூம் கீழே தான் இருந்தார், நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். பயங்கர ஷார்ட் டெம்பரு. அவரு கூட வந்து ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ கடினமான ஒரு வேலையாக இருக்கும். ஏன்னா அவருக்கு வந்து ஸ்கிரிப்ட் எல்லாம் பக்காவாக இருக்கணும், ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கணும். அப்போ தான் அவர் ஒர்க் பண்ணார். அந்த மாதிரி ஆள். அண்ணனுக்கு சரத் வளையபதி அவருக்கு நன்றி. சுஷாந்த் பிரதர் டிஓபி சுஷாந்த் பிரதருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அவர் லாஸ்ட்ல வந்து தாவூத்தோட மெயின் போர்ஷன் அவர் தான் ஷூட் பண்ணியிருக்காரு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஒவ்வொரு ஷாட்டுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
வாழ்த்துக்கள் பிரதர். இந்த இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியமான ப்ரொமோஷன்ஸுக்கு எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண வந்து ஜிவி பிரகாஷ் குமார் சார் அவருக்கு அண்ணன் சிங்கர். அந்த என்னடா வாழ்க்கை அப்படின்ற ஒரு பாட்டு வந்து ஜிவி அண்ணன் தான் பாடியிருக்காங்க. நான் வந்து ஜிவி அண்ணனுக்கு கால் பண்ணி, அண்ணா இந்த மாதிரி ஒரு சாங் இருக்குன்னா இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறோம், நம்ம பண்ணலாம்னு கேட்டப்போ வந்து உடனே ஒத்துக்கிட்டு எங்கள் இப்போ டீமுக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணி அது பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஜிவி அண்ணனை வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து கொண்டாடி இருப்போம். இன்னைக்கு என் இசையில் வந்து அண்ணன் பாடுறப்போ எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாக இருக்கு. அவருக்கு நன்றி. எடிட்டர் ஸ்ரீ ஆர்கே ஸ்ரீநாத் அவர்களுக்கு நன்றி. ஒவ்வொரு கட்டும் வந்து ஷார்ப்பாக சூப்பராக பண்ணியிருக்காரு. ரொம்ப வாழ்த்துக்கள் பிரதர். இது பெரிய இடத்துக்கு நீங்களாம் போகணும். Costume designer Vijay Ranjith, R J K Srinisha அவங்க எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். சவுண்ட் மிக்சிங் ராஜா நல்ல ராஜா அண்ணன், ராஜா பிரதர் அப்போ நான் இப்போ தான் மீட் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம். சவுண்ட் மிக்ஸ் சூப்பராக பண்ணியிருக்காரு, அவருக்கு வாழ்த்துக்கள். கலரிஸ்ட் வந்து ஷ்ரேயாஷ் அவருக்கு நன்றி. பிஆர்ஓ புவன் சார் அவருக்கு நன்றி. முக்கியமாக வந்து ட்ரெண்ட் மியூசிக் ஜித்சி ஜித்தி சார் அவருக்கு நன்றி. உஷா பிரியங்கா அவங்களுக்கு நன்றி. ராஜா ராமமூர்த்தி அவங்களுக்கு நன்றி. ஹரி சார் அவங்களுக்கு நன்றி. ஏன்னா வந்து என்னதான் வந்து நம்ம பாட்டு பண்ணாலும் ஒரு லேபிளில் போய் ரிலீஸ் ஆகுறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நான் வந்து என்னோட சாங் வந்து ஒரு ஏழு எட்டு சாங் வந்து ட்ரெண்ட் மியூசிக் தான் எனக்கு ரொம்ப நாளாக அவங்க சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ட்ரெண்ட் மியூசிக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். என்னோட என்னோட படத்துக்கும் அவங்க வந்து அவங்க ரிலீஸ் பண்ணி கொடுக்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் பாட்டு வந்து என்னடா வாழ்க்கை அவ்வளோ சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி. முக்கியமாக என்னோட ஓகே பிரதர், நான் முடிச்சிடுறேன் பிரதர். ஒன்றும் இல்லை. நாங்கள் வந்து எனக்கு பின்னாடி வந்து நூறு மியூசிஷியன்ஸ் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. அனு கௌஷி, விஜய் கணேசன் அவங்க எல்லாருக்கும் நன்றி. இஜாஸ் அண்ணன், இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.